உண்மை உன் ரத்தத்தில் இருக்கிறது, ரவி என்ற அந்த குரல் ரவியின் நரம்பை உறையச் செய்தது. அவர் கையில் இருந்த ஆர் சாவியை பார்த்தார். இது யாருடைய ரகசியம்? என் குடும்பத்தோட சம்பந்தமா? என்ற கேள்வி அவரை சுழற்றியது. அடுத்த நாள் ரவி அந்த சாவியை காவல் நிலைய ஆய்வகத்திற்கு கொண்டு சென்றார். அதில் முப்பது வருடங்களுக்கு முன் தயாரிக்கப்பட்ட பழைய வகை சாவி என்று கூறினர். அதுவும் ரவி பிறந்த ஆண்டே. அந்த இரவு மீண்டும் ரவி மாளிகைக்குள் நுழைந்தார். அங்கு அவர் சுவரின் அருகில் ஒரு சிறிய மரப்பெட்டியை கண்டார். அதில் பூட்டு இருந்தது. அவர் ஆறு சாவியை வைத்தார். கிளிக்! பெட்டி திறந்தது. அதற்குள் இருந்தது ஒரு குழந்தையின் பிறப்பு சான்றிதழ், ஒரு பெண்ணின் கருப்பு வெள்ளை புகைப்படம், அம்பரம் ஒரு குறிப்பு. ரவி, நீ தேடிக்கொண்டிருப்பது வேறு யாரும் அல்ல, உன் தந்தையின் குற்றம்தான். ரவியின் கண்கள் பெரிதானது. என் தந்தை? அதே நேரத்தில் சுவரில் தொங்கியிருந்த அந்த கடிகாரம் மீண்டும் அடிக்கத் தொடங்கியது. டாங் டாங் டாங், twelve fifteen. அந்த கடிகாரத்தின் பின்புறம் ஒரு ரகசிய கதவு மெதுவாகத் திறந்தது. ரவி அதில் நுழைந்தார். அங்கே ஒரு இருண்ட வழிச்சாலை, சுவரில் சித்திரங்கள், எரிந்த புகைப்படங்கள், பழைய இரத்தக்கரைகள், முடிவில் ஒரு நாற்காலி. அதில் யாரோ கட்டப்பட்டிருந்தார். ரவியின் விளக்குக் கதிர் அந்த முகத்தை பார்த்ததும் அவர் குலைந்தார். அவர் கத்தினார், இது சாத்தியமில்லையே!